சூரிய ஒளியில ஒருத்தரை வாழை இலையில படுக்க வச்சு இறுக கட்டி எடுக்கிற இந்த வாழை இலை குளியல் பல தோல் நோய்களை சரி பண்றது மட்டும் இல்லாம வெயிட் லாஸ், ஹோல் பாடி டீடாக்ஸ்னு நிறைய பலன்கள் இருக்காம். கண் பார்வை மேம்பட கண்ணில் பூ வச்சு கட்டுறது, பல நாள் மூட்டு வலி, முடக்குவாதம், மூலிகை ஒத்தனம், வர்மக்கலைன்னு பல வித்தியாசமான சிகிச்சைகளை இங்கே தான் பார்த்தேன்.
நாம வந்து மஞ்சள் காமாலையை தவிர மற்ற எல்லா நோய்களுக்குமே வந்து இங்க மருத்துவம் பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா வந்து மூட்டு தேய்மானம், முடக்குவாதம், பக்கவாதம், இதயத்தில் அடைப்பு, கொழுப்பு கட்டி, கல்லீரல் வீக்கம், சிறுநீரக பாதிப்புகள், நுரையீரல் பாதிப்புகள், உடம்புல உள்ள பொதுவான வலிகள், எலும்பு முறிவுகள், பல்வேறு விதமான நோய்களுக்கு வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பாரம்பரிய முறைப்படி வந்து நாம வந்து மருத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்க பார்க்காத இடமில்ல. செல்லுகள்ல அங்கங்க டிவிகள்ல வர்றது, இந்த வீல் சேர்ல தான் வந்துகிட்டு போய்கிட்டு இருந்தேன். இப்ப நானா எந்திரிச்சு நடக்கிறபடி இருக்கிறேன்.
Dindigul மாவட்டம் பழனி ரோட்ல இருக்கக்கூடிய Kuttathupatti அப்படின்ற ஊர்ல வந்து நாம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்க நாம வந்து தங்கக்கூடிய வசதி வந்துட்டு ஏசி ரூம் வச்சிருக்கோம், நான் ஏசி ரூம்ஸ் வச்சிருக்கோம், சாதாரணமான ரூம்கள் வந்து வச்சிருக்கோம்.
இந்த Bogar mooligai vaithiyasaalaiயோட ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மேற்கொண்ட டீடைல்ஸுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸுக்கு Rams Review மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.